வணக்கம். அன்பிற்கினிய வராகி பக்தர்களே, வராகி குழந்தைகளே, வராகி உபாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் வாராகி கோயிலினுடைய ஸ்தாபகரும் பீடாதிபதியுமான சிவஸ்ரீ Narayan jeevandha swamygal ஒரு அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக வாராகி அன்னைக்கு திருக்குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கிறது. கும்பாபிஷேகம் சொல்லுவாங்க. அந்த திருக்குடமுழக்கு விழா சிறப்பாக நடைபெற எல்லா வேலைகளும் நடந்து கொண்டு வருகிறது. இருந்தாலும் இன்றைய விலைவாசியின் உயர்வு காரணமாக சித்தாள் முதல் கொத்தனார் வரை எந்த ஒரு பொருளும் மூன்று மடங்கு விலை உயர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே சற்று சிரமத்துக்கு உள்ளாகி இருக்கின்றோம். ஆகவே இந்த வீடியோ பார்க்கின்ற வராகி பக்தர்கள், வராகி உபாசகர்கள், வராகி குழந்தைகள் அனைவரும் சிறு உதவி செய்து குறிப்பிட்ட அந்த தேதியிலே மிகச்சிறப்பாக குடமுழுக்கு விழா நடைபெற நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அந்த வேள்விக்கான பூஜைக்கான பொருட்கள் அனைத்தும் நன்கொடையாக எதிர்பார்க்கிறோம். அதே போல் கலச சொம்பு ஐநூறு ரூபாய் செலுத்தி நீங்கள் முன்பணம் அனுப்பினால் ஐநூறு ரூபாய் செலுத்தி உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த மேலே வைக்கின்ற கோபுர கலசமானது மூணரை அடி உயரத்தில் வைக்கப்பட இருக்கிறது. தங்க முலாம் பூசினது போல், தங்கம் இல்லை, தங்க முலாம் பூசினது போல் தங்க கலரில் அந்த வைக்க வேண்டும். அதுக்கு தனியாக பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கின்ற காரணத்தினாலே அது ஐம்பது ஆயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே மேற்சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் சிறப்பாக நடைபெற உங்களால் முடிந்த பொருள் உதவி, பண உதவி செய்து அன்னை வாராகியின் அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.